தீயையும் தண்ணீரையும் கடந்து வந்ததுக்கு அப்புறம் என்ன நடக்குதுங்களா? செழிப்பான இடத்துக்கு கொண்டு வரான். இப்ப தீ, தண்ணி, இதான் செழிப்பு. ஆனா பாருங்க, நான் இந்த சைட்ல இருந்து நான் அதை பார்க்கும்போது அதுதான் எனக்கு கடைசியா தெரியுது. எப்படி தெரியுது? எனக்கு இருக்கிற பிரச்சனை தீமை பெருசா தெரியுது, எனக்கு இருக்கிற முழுகடிக்கிற தண்ணீர் என்ற பிரச்சனை பெருசா தெரியுது. ஆனா அதுதான் அங்கதான் கர்த்தர் கடைசியா கொண்டு போய் சேர்க்க போறாரு. ஆனா அது என் கண்ணுக்கு தெரியல. ஏன்னா அந்த செழிப்பை விட ஒரு முழுகடிக்கிற பிரச்சனை பெருசா தெரியுது. அந்த முழுகடிக்கிற பிரச்சனையை விட என்னை எரித்து போடுகிற பிரச்சனை அது என் கண்ணுக்கு பெருசா தெரிஞ்ச உடனே அங்க இருக்கிற செழிப்பை உண்டு பண்ணுகிற கர்த்தரை பிசாசானவன் நோக்கி பார்க்க விட மாட்டான். இதை தாண்டி ஆண்டவர் என்னால பார்க்க முடியல. ஏன்னா நான் மனுஷனா இருக்கிறேன், நான் அனாதையா இருக்கிறேன், நான் திக்கற்ற நிலைமையில இருக்கிறேன். அந்த செழிப்பை நான் பார்க்க வேண்டும் என்றால் எல்லாவற்றுக்கும் மேலாக எனக்காய் மரித்த ஒருத்தர். போங்க, கையை தட்டி ஜோரா நன்றி இயேசுவே. எனக்கு ஸ்கூலுக்கு போனா கிளாஸ் எடுப்பாங்கன்னு தெரியும், கம்பெனிக்கு போனா வேலை செய்யணும்னு தெரியும், டீ கடைக்கு போனா கறி வாங்கணும்னு தெரியும். அப்படிதானே? ஆ? டீ குடிக்கணும் தான் தெரியும். டீ கடைக்கு போனா டீ குடிக்கணும் தான் தெரியும். செழிப்பான இடத்துக்கு கர்த்தர் இப்ப கொண்டு வந்துட்டார்ல, அப்ப அங்க ஆண்டவர் உபத்திரமா தருவாரு. சத்தமா சொல்லுங்க பார்க்கலாம், எல்லாரும் சொல்லுங்க பார்க்கலாம். யாரெல்லாம் வாய் திறந்து சொல்றீங்க? இப்போ நெருப்பு இல்ல, தண்ணி இல்ல. நீங்க வேணான்னு சொன்னாலும் சரி, வேணான்னு சொன்னாலும் சரி, கையை தட்ட மாட்டாங்க பாஸ்டர். கையை தட்டி ஒரு ஆமென் ஜோரா. நீங்க செழிப்பு வேணான்னு சொன்னாலும் சரிங்க, செழிப்பு வேணும்னு சொன்னாலும் சரிங்க, நீ வேணான்னு சொன்னாலும் சரி, நீ வேணான்னு சொன்னாலும் சரி, நீ செழிப்பான இடத்துக்குள்ள வந்துட்டேன்னா அந்த செழிப்பு உங்களுக்கு தான். அந்த நன்மையை கர்த்தர் உங்களுக்கு தான் தருவார். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். மட்டும்தான். ஆமென் சொல்ல மாட்டீங்களா? இப்ப பரணி துணி கடையில போயிட்டீங்க, ஏசி காத்து செழிப்பு பட்டுச்சு வெளியே வந்துட முடியுமா? என்ன பண்ணணும்? துணி கடைக்கு போனா பர்ச்சேஸ் துணியை போய் பார்க்கணும். இப்ப நான் செழிப்பான இடத்துல 7 பேரத்துக்கு நான் இப்போ வந்துட்டேன். இப்போ நான் வேதத்தை நான் திறக்கிறேன். நான் வேதத்தை திறக்கும் போது எனக்கு என்ன நடக்குதுன்னா, நான் முதலாவது வேதத்தை திறக்கும் பொழுது ஒரு 10 ரூபாய் எனக்கு கிடைக்குது. முதலாவது செழிப்பு நான் உள்ள ஆராயும் போது சின்ன ஒரு ஆசீர்வாதம் கிடைக்குது. இப்ப பரணி துணி கடையில போய் ஒரு துணி எடுத்துட்டீங்க, துணி இது நல்லா இருக்கு, டேஸ்ட் பண்ணிட்டீங்க. இப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க? அடுத்தது இன்னொன்னு வாங்க போவீங்க. நான் சின்னதா பார்த்துட்டு ஒரு நன்மையை, இந்த செழிப்பை நான் மறுபடியும் திறக்கிறேன், இந்த செழிப்பை நான் மறுபடியும் திறக்கிறேன், ஒரு மறுபடியும் 10 ரூபாயோட ஒரு 50 ரூபாய் எனக்கு கிடைக்குது. அட போங்க, கையை தட்டி ஒரு நன்றி இயேசுவே சொல்லுங்க, நன்றி இயேசுவே சொல்லுங்க பார்க்கலாம்.
கையை தட்டு.
இப்ப ஆச்சு. இப்ப அக்கா 10 ரூபாய் 50 ரூபாய் எடுத்துட்டாங்க. இப்ப தம்பி சொல்றான், வாங்கம்மா இன்னொரு டிஷர்ட் எடுக்கலாம் பாருங்க, நல்லா இருக்கு இது, இந்த குவாலிட்டி நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு தம்பி அக்கா கிட்ட சொல்றான், அம்மா கிட்ட சொல்றான். இப்ப என்ன நடக்குதுன்னா, மறுபடியும் இந்த செழிப்பான இடத்துல நான் என்ன பண்றேன், மறுபடியும் இந்த செழிப்பை நான் அப்படி ஆராயிறேன். இந்த செழிப்பை நான் அப்படி ஆராயும் போது என்ன நடக்குதுன்னா, 50 ரூபாய் விட 100 ரூபாய் வருது இப்ப என் கையில. 100 ரூபாய். ஐயோ என்னங்க நீங்க ஜோரா கை தட்டுறவங்களுக்கு கடைசியா அந்த 100 ரூபாய் கொடுக்கப்படும், பார்சல் கொடுக்கப்படும். இயேசு நாமத்தினால் ஆசீர்வதிங்க. ஆண்டவர் நல்லவர். ஒரு ஆமென் சொல்லலாமா? 10 ரூபாய் போய் 50 ரூபாய் போய் இப்ப எங்க இருக்கிறேன்?
செழிப்ப செழிப்பான இடத்துல.
சத்தமா நான் எதையெல்லாம் கடந்து வந்திருக்கிறேன்?
அக்கினி தண்ணி.
நான் கடந்து வந்தது மனுஷனுடைய விந்தனை, தண்ணி, நெருப்பு, ரெண்டு தான் நான் கடந்து வந்தேன். ஆனா இப்ப நான் எத்தனை நன்மை எடுத்திருக்கிறேன்?
மூணு.
10, 50, 100. அது 3 நன்மை தான். ஆனா கவுண்ட் பண்ணா எங்க போகுது? நான் பட்ட பாடை விட 4 மடங்கு அதிகமா போகுது. 50, ஒரு 10, ஒரு 100, 150, 160. ஆனா நான் என்ன பண்றேன் இப்போ? பா இங்க நல்லா இருக்குப்பா இந்த செழிப்பு, கத்தரிங்க பயங்கரமா வச்சுக்க. நான் என்ன பண்றேன் இப்போ? மறுபடியும் மறுபடியும் வேதத்தை திறந்து படிக்க படிக்க பெருசு பெருசா வருது, பெருசு பெருசா வருது.
ஆமே.
மறுபடியும் மறுபடியும் வேதத்தை திறக்க திறக்க நான் என்ன பண்றேன், என்கிட்ட கணக்கே இல்லாம வருது. கணக்கு. ஐயோ அங்க என்னங்க நீங்க கையை தட்டி ஜோரா ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம்.